அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அன்னபூரணி அம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். காசி என்றால் ஒளி என்று பொருள். ஒளி வடிவமான சிவபெருமான் அவர்கள் காசில் லிங்க வடிவமைப்பில் இருக்கிறார் என்பது ஐதீகம். விஸ்வநாதன் என்று பெயர். காசிலிங்கம் என்றும் சொல்வார்கள். கங்கை கரையில் விஸ்வநாதர் ஆலயம் கண்டிப்பாக இருக்கிறது. கங்கையில் குளித்துவிட்டு ஒரு செம்பில் காசி தீர்த்தம் எடுத்து கொண்டு செல்ல வேண்டும். அதை கொண்டு வந்து விஸ்வநாதருக்கு நீராட்ட வேண்டும். யார் வேண்டுமானாலும் சன்னதிக்குள் சென்று இறைவனை நீராட்டலாம். கோவிலுக்குள் போவதுதான் சிரமம். அவ்வளவு கூட்டம் இருக்கும். பக்தர்கள் கடல் போல் அலை மோதி கொண்டிருப்பார்கள். அவ்வளவு பிரசித்தி பெற்ற விஸ்வநாதர் கோவிலுக்கு மிக முக்கியத்துவம் உண்டு. விஸ்வநாதர் கோவிலை அடுத்து அன்னபூர்ணி ஆலயம் இருக்கிறது. தீபாவளி நாளில் அன்னபூர்ணியை வழிபடுவது மிக சிறப்பு என்பார்கள். அதற்கடுத்து ஆடி மாதத்தில் வரும் இந்த திருதியை நாட்களில் அன்னபூர்ணி அம்மை வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அன்னமிட்டு பசிப்பினியை போக்குகிறாள் அன்னபூர்ணி. தீபாவளி நாளில் தங்கத்தில் செய்த அன்னபூர்ணி சிலையை கோவில் வைத்து வழிபடுகிறார்கள். அதன் பிறகுதான் ஆடி மாத இந்த திருதியை திதி நாட்கள் வழிபடுகிறார்கள். அதன் அழகை காண 1000 கண் வேண்டும். இந்த சிறப்பம்சம். அதற்கு நாளில் இந்த முக்கியத்துவம் புரிந்த திருதியை நாள் ஆகிய 3 நாட்கள் தங்க அன்னபூரணி சிலை பக்தர்களுக்கு பார்வையாக லட்சுமி பூஜை, குபேர பூஜை இரண்டும் நடத்தப்படுகிறது. அன்று அன்னபூரணிக்கு பக்தர்கள் காணிக்கையாக வந்து குமியும். அடுத்ததாக கோவில் முழுக்க லட்டு, ஜாங்கிரி, பூந்தி என்று இனிப்புகள் குவிந்து கிடைக்கும். பக்தரகாளிக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் பக்தர்கள். லட்டுக்களால் தேர்வு செய்து அதில் அன்னபூர்ணி ஊர்வலமாக வருவார்கள். ஊர்வலம் முடிந்த பின் லட்டுக்களை பக்தர்களுக்கு வழங்குவார்கள். இந்த சிறப்பு நாட்கள் இனிமையாக கழியும். முக்கியமாக திதி என்று அன்னபூர்ணியை பூஜை செய்து வணங்குவது மிகவும் சிறப்பு. இது குபேர பூஜை, லட்சுமி பூஜை செய்வதற்கு சமமாகும். வீட்டில் செல்வம் பெருகும், அன்னம் செழிக்கும், உணவுக்கோ உடைக்கோ கவலை இருக்காது. எல்லோரும் காசிக்கு போய் அன்னபூர்ணியை வழிபட முடியுமா என்பது தவறான கருத்தாகும். அன்னபூர்ணியை வழிபட்டதனால்தான் பரம்பொருள் சிவபெருமானுக்கே பிரம்ம ஹத்தி தோஷம் நீங்கப்பட்டது. சிறிய அன்னபூரணி சிலைகளை கடைகளில் கிடைக்கின்றன. ஒரு சிலையை வாங்கி கொள்ள வேண்டும். காசில் வாங்கி வந்த சிலை என்றாலே மிகவும் சிறப்பு. 4-5 இனிப்புகளை படைக்க வேண்டும். ஒரு முழு ரூபாயை காணிக்கையாக வைக்க வேண்டும். பிறகு தீப தூப தூபம் காட்டி பூஜை செய்ய வேண்டும். இதுதான் அன்னபூரணி பூஜை என்பது. வெள்ளிக்கிழமை தோறும் கூட இந்த இனிப்பு வைத்து எளிய முறையில் பூஜை செய்தலாம். அதுக்கடுத்து ஆடி மாத திருத்திய நாட்களிலும் இந்த பூஜை செய்வது சிறப்பான பலன்களை தரும்.
காணிக்கை பணத்தை அம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்கு உண்டியலில் போட்டு விட வேண்டும். சகல பாக்கியமும் அருளக்கூடிய அன்னபூர்ணி நமது வீட்டு குபேரரையும் லட்சியமும் கூட்டி வருவார்கள். எனவே திருதியன்று அன்னபூர்ணியை விசேஷ பூஜை செய்து அவள் திருவருளை பெற்று வாழ வேண்டுமாக இருக்கிறது. திருச்சிக்கு அருகே 6 கிலோமீட்டர் தூரவில் திருச்செந்துறை எனும் ஊரில் இருக்கும் சந்திரசேகர சுவாமிக்கு திருக்கோவில் இருந்துள்ள அம்மையின் பெயர் மனோஜிந்திரவள்ளி என்பதாகும். இவ்வம்மைக்கு இறைவன் திருக்கரங்களில் இருப்பது போல மானும் மலுவும் உள்ளன. இது புதுமையான காட்சியாகும். திருமணத்தடை ஏற்படுத்தும் பெண்கள் விநாயகருக்கு முகூர்த்த அர்ச்சை செய்து வழிபட வேண்டும். குறிப்பாக 25ற்கு மேற்பட்ட திருமணமாகாமல் இருக்கும் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த அர்ச்சனையை செய்யலாம். சென்னைக்கு அருகில் உள்ள திருநீர்மலை தூமகேது கணபதி கோவிலில் இந்த அர்ச்சனை செய்யப்படுகிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் இந்த அர்ச்சனை செய்ய உகந்த நாட்கள். சென்னைக்கு வர முடியாதவர்கள் உங்கள் ஊரில் உள்ள அருகில் உள்ள பிரபலமான விநாயகர் கோவிலுக்கு மஞ்சள் பூ மாலையிட்டு 2 தேங்காய்களுடன் இந்த அர்ச்சனை செய்வதால் திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் முதலில் வீட்டிலேயே அந்த அன்னபூரணியை, கடைகளில் கிடைக்கும் அன்னபூரணியை வைத்து வழிபடலாம். முதலாவதாக நீங்கள் பிள்ளையாருக்கு, அதாவது பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி அவருக்கு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை இதனை செய்து பரம்புல் விநாயகர் பெருமானை முதலில் வழிபட்ட பிறகு நீங்கள் அன்னபூரணி அம்மனை வழிபட வேண்டும். அன்னபூரணி அம்மனின் அருள் கிடைத்து வீட்டில் எப்போதும் உணவு தட்டுப்பாடு வராமல் இருக்க இந்த திருதியை நாட்களில் முறையாக அம்மனை வழிபட்டு வர வேண்டும். திருதியை நாட்களில் எதனை வேண்டி வழிபட்டாலும் அது பல மடங்காக பெருகும் என்பது ஐதீகமாகும். இந்த திருதியை நாட்களில்தான் பாஞ்சாலி அவர்களுக்கு அட்சய பாத்திரம் வழங்கப்பட்டது கிருஷ்ணரால். முக்கியத்துவம் புரிந்த இந்த நாட்களில் அனைத்து மக்களும் இந்த திருதியை நாட்களில் அன்னபூரணி அம்மனை வழிபடுவதன் மூலம் சகல விதமான செல்வங்களும் அன்னமும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். வீட்டில் உணவு பஞ்சம் எப்பொழுதும் ஏற்படாத நிலை உண்டாகும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.